அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். உங்கள் ஜாதகத்தில் லக்ன அதிபதி அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் முதலில் அந்த ஜாதகத்தில் அந்த லக்னத்தின் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசி எந்த ராசி, அந்த ராசி லக்னத்துக்கு எந்த பாகமாக வருகிறதுன்னு நம்ம முக்கியமாக பார்க்கணும். அந்த லக்னாதிபதியை வாங்கிய சாரம் அதிகம், அது முக்கியமாக பார்க்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதி யார், அவர் உங்கள் லக்னத்துக்கு எந்த பாவத்தில் இருக்கார், எந்த கிரகத்தோட சாரம் வாங்கியிருக்காருன்னு முக்கியமாக பார்க்கணும். லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகரால் எந்த ஒரு விஷயத்தையுமே அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி நல்லா இல்லாமல் ஜாதகத்தில் சிறப்பான அமைப்புகள் இருந்தாலும் அந்த சிறப்பான அமைப்புகளை ஜாதகரால் முழு அளவில் பயன்படுத்தி கொள்ள முடியாது. அப்படிங்கிறப்போ என்னதான் உங்களுக்கு சொத்து பத்து இருந்தாலுமே ஜாதகர் ஆரோக்கிய குறைபாடாக இருந்தால் அந்த சொத்துக்களை அனுபவிக்க முடியாது. அப்போது லக்னாதிபதின்ற கிரகம் ஒரு ஜாதகத்தில் மிகவும் வலுவாக இருக்க வேண்டும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம். அதற்கடுத்து லக்னாதிபதியோடைய தன்மை ஆட்சியாக, உச்சமாக, மூலத்திரிகோணமாக, நட்பான்னு பார்க்கணும். பகை வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை, நீசமாக இருந்தாலும் பிரச்சனை. இதற்கடுத்து லக்னாதிபதி லக்னத்துக்கு எந்த பாவத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் அதுவும் ஒரு பிரச்சனைக்குரிய அம்சம். அதற்கடுத்து லக்னாதிபதி எந்த கிரகத்தின் சாரம் வாங்கியிருக்காருன்னு பார்க்கணும். ஒரு நீச்ச கிரகத்தின் சாரமாக, உச்ச கிரகத்தின் சாரமாக, அவயோகி சாரமாக, யோகி சாரமாக, கர்ணநாதன் சாரமாக, இதெல்லாம் நம்ம கவனித்து பார்க்கணும். இது எல்லா வகையிலுமே லக்னாதிபதி வலுவாக நின்றுவிட்டால் உண்மையிலேயே அந்த ஜாதகம் சூப்பரான ஜாதகம், எந்த சூழலிலும் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் என்பது இத்தகைய அமைப்புடைய ஜாதகம்தான். இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.